அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றும் ஒரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, இன்று நான் கதைக்க இருக்கிற விடயம் வந்து கருணா பிள்ளையான் இணைவு பற்றிய விடயத்தை நான் கதைக்கலாம் என எண்ணியுள்ளேன். அன்பு உறவுகளே, வாட்ஸ்அப் குழுமத்திலே வந்து எனக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த வாட்ஸ்அப் பதிவின் என்னுடைய வாட்ஸ்அப் பதிவுகளை வந்து பின்தொடர்கிறார்கள். பிறகு அந்த நூற்றுக்கணக்கானவர்கள் பிறகு அவர்கள் தங்களுடைய இந்த மல்டிமீடியா வகையறைக்குள்ளே போய் நூற்றுக்கணக்கானவர்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண அது பிறகு ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு என்னுடைய தகவல்கள் போய் கொண்டிருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் நான் வந்து ரெண்டு வாட்ஸ்அப் குழுமத்தை கொடுக்கிறதா, ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து கனவான் என்ற பெயரை நான் வந்து வச்சிருக்கிறேன். என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு வாட்ஸ்அப்பிலே வந்து அன்பு என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே கனவான் என்ற என்னுடைய பெயரை சுட்டு அந்த கனவான் என்ற பெயரை வந்து தங்களுடைய அதாவது துரோகிகளான பிள்ளையானும் கருணாவும் வந்து இணையும் பொழுது அவருடைய அந்த அமைப்புக்கு அந்த இணைவுக்கு அவருடைய ஒப்பந்தத்துக்கு ஒரு தலைப்பு வைக்கணும் என்றுட்டு கனவான் என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். அப்போ கருணாவுக்கும் பிள்ளையானுக்கும் ஒரு அடிப்படை தமிழ் அறிவு கூட இல்லை. என்னுடைய கனவான் என்ற பெயரை வாட்ஸ்அப் குழும பெயரை களவெடுத்து அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு அடிப்படை தமிழறிவு கூட இல்லாதவர்கள் இரண்டு பேர் வந்தது எல்லாருக்கும் தெரியும், உங்கள் அனைவருக்கும் தெரியும். இது ஒரு புறம் இருக்க, கருணா ஆண்டவரும் பிள்ளையார் ஆண்டவரும் எப்படியான பச்சை ஈன துரோகங்களை தமிழ் மக்களுக்கு இழைத்தவர்கள் என்பது உலகறிந்த உண்மை. அந்த அடிப்படையிலே கருணா அவர்கள் மாறி மாறி தமிழ் மக்களுக்கு மாறாட்டத்திலே பல, அதாவது அவர் பல சந்தர்ப்பங்களே மதுபோதையிலும் மாறாட்ட குணத்திலும் பல வேறு ஒருக்கா தலைவரை புகழுவார், ஒருக்கா பிரபாகரன் என்று சொல்லி தவறாக கதைப்பார். இப்படியான பல சம்பவங்கள் நிறைய தரம் ஊடகங்களில் வெளிவந்திருக்கு. நாங்கள் இப்போ அதை பற்றி கதைக்க கூட தேவையில்லை, ஆனால் சொல்ல வேண்டிய தேவைக்காக நான் இப்போ சொல்லுகிறேன். அப்படி ஒரு சூழல். மற்றது பிள்ளையானை பார்த்தால் பிள்ளையான் வந்து ஆரம்பத்தில் வந்து வாகனம் கடத்துறதுல ஆரம்ப காலத்தில் அவருடைய பயணம் அப்படித்தான் இருந்தது என்று பலர் சொன்னார்கள். இது ஒரு புறம் இருக்க, தற்பொழுது வந்து இந்த தேவாலயத்திலே குண்டுவெடிப்பு நடந்த இலங்கையிலே, அதாவது சுற்றுலா பயணிகள் பெருமளவு இலங்கைக்கு வரவில்லை, சுற்றுலா பயணத்துறையால் கிடைக்க வேண்டிய வருமானங்களும் கிடைக்கவில்லை. உலக அளவிலே இலங்கை வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு அச்சுறுத்தலான நாடாக மாற்றம் அடைந்தது. இந்த தேவாலய குண்டுவெடிப்பின் பின்னர் தான் கோத்தபய ராஜபக்ச அரசாங்கம் தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்தியது. அந்த தேவாலயங்களிலே மாதா சிலையும் இயேசுநாதரும் வடித்த கண்ணீரும் அந்த குருதியும், தேவன் மீள மீள நூறாயிரம் யானைகள் சுமக்கக்கூடிய சிலுவையை சுமந்து வேதனைப்பட்ட அந்த நிலையும், அங்கே இறந்து போன அப்பாவி பிள்ளைகள் கண்ணீர் விட்டு அழுத தாய்மார்கள் குழந்தைகளினுடைய அந்த பாவம் தான் கோத்தபாயவை கலைத்தது. அதனுடைய தொடர்ச்சியாக அனுர அரசாங்கம் வந்த பிறகு அந்த வார வார காலத்தை அண்டிய ஒரு சூழல்ல வந்து பிள்ளையானவர்கள் மீள மீள விசாரணை அழைக்கப்பட்டிருந்தார். இந்த தேவாலய குண்டு வெடிப்புக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி.
ஆனால் அது எந்த அடிப்படையிலோ தெரியல, அதை பற்றி முழுமையான கருத்து வெளியே வரையில. பிறகு அந்த செய்தி மெதுவாக மறைந்து விட்டது. இன்று தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக பிள்ளையான் கருணாவுடனும் கருணா பிள்ளையானுடனும் இணைந்து கொண்டு ஒரு என்னுடைய கனவான் என்ற பெயரை சுட்டு ஒரு அரசியல் நீரோட்டத்திலே ரெண்டு பேரும் கலக்கின்றார்கள்.
இருந்தாலும் நாங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு அவரால் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளை அவர் ஆற்றியிருக்கிறார், நாமும் அப்படியே ஆற்றியிருக்கிறோம். முக்கியமாக இரண்டு பிரதான தளபதிகளாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக
அன்று என்னுடன் கைகோத்து நின்ற பிள்ளையானவர்கள் ஜெயம், அதே போன்று மறைந்த கோனேசன், இன்னும் பல தளபதிகள்.
இதை நாங்கள் எப்படி நோக்கலாம் என்றால், இந்த என்பிபி அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய ஜேவிபி அரசாங்கம் வடக்கு மாகாணத்திலே வந்து, அதாவது தமிழர் வாழ் வடக்கு பிரதேசங்களிலே வந்து ஒரு வெற்றி வாகை அவர்கள் எதிர்பார்க்காத வெற்றி அடைந்து விட்டார்கள். ஆனால் கிழக்கிலே இந்த விடயம் ஈடுபடவில்லை. சாணக்கியன் அவர்களுக்கு தான் கடந்த parliament தேர்தலில் வந்து அமோக வெற்றி கிடைத்தது. ஆகவே இந்த ஜேவிபி கட்சியால் கிழக்குக்குள் நுழைய முடியவில்லை. உண்மையிலே நாங்கள் கிழக்கு மக்களை தலைவணங்க வேண்டும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தவர்கள் அறிவாளிகள், அறிவு எல்லாம் தெரிஞ்சவர்கள் என்று சொல்றது. ஆனால் யாழ்ப்பாணத்தவர்கள் இந்த சிங்கள கட்சிகளுக்கு விலை போயிருக்கிறது. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்ட, துன்பப்பட்ட, துயரப்பட்ட மக்கள் வந்து இந்த சிங்கள ஏவிபி கட்சிக்கு பின்னாலே அவர்கள் செல்லவில்லை. தமிழரசு கட்சியினுடைய தமிழ் தேசிய கூட்டணியுடைய சாணக்கியன் அவர்களுக்கு அங்கே அமோக வெற்றி கிடைத்தது அனைவரும் அறிந்த உண்மை. ஆகவே அந்த அடிப்படையில் இந்த முறையும் அதற்குள் மூக்கவிட்டு நுழைச்சு தாங்கள் வெல்ல முடியாத என்ற சூழலை ஏவிபி என்ற என்பிபி உணர்ந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மென்போக்காக இந்த பிள்ளையான் என்ற துரோகியையும் கருணாவையும் விட்டிருக்கிற போல கிடக்குது. இவர்களாவது அடிச்சு உடைச்சு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வாக்களை உடைச்சு சிதறட்டும் என்று அவர்கள் விட்டார்களோ தெரியலை. இந்த ரெண்டு கள்ளர்களும் இணைந்து விட்டார்கள். இப்படி இணைந்தது கூட நாங்கள் தவறு என்று சொல்ல முடியாது. சில வழியில மக்கள் வந்து ஏதோ ஒரு காரணம் நிமித்தம் அவங்களுக்கு வாக்கு ஏற்கனவே அளிச்சிருக்கிற ஒரு காலத்தில் ஏதோ நடக்கலாம், அது கூட தவறில்லை. ஆனால் அவர்கள் எடுத்த பேசு பொருள் என்னென்றால், வடக்கில் இருக்கக்கூடிய தலைவர்களாலே திட்டமிட்டு நாங்கள் பழிவாங்கப்பட்டோம், நாங்கள் ஒதுக்கப்பட்டோம், நாங்கள் சொல்வதை அவர்கள் கேட்கவில்லை, அதிலிருந்து வெளியே வந்தோம். இப்பொழுது நாங்கள் அந்த அதாவது நாங்கள் கருணாம எடுத்த முடிவாலே தான் இந்த ஆயுத வன்முறை இல்லாமல் நாங்கள் ஜனநாயக நீரோட்டத்திலே கலந்திருக்கின்றோம் என்ற போர்வையிலே வந்து பல கருத்துக்களை வந்து சொல்லி வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கிற மறுபடியும் எங்களோட வரலாற்றை கொச்சப்படுத்துகிற வேலையை இந்த கருணாகம் என்ற கருணாவும் கொள்ளையார் என்று சொல்கிற பிள்ளையாரும் வந்து தொடங்கி இருக்கின்றார்கள். மிகவும் அருவருக்கத்தக்க வேதனையான ஒரு விடயம். கிழக்கு மக்களே, நீங்கள் ஒரு தேசியம் சார்ந்த மக்கள், இவர்களுக்கு வாக்களிக்காமல் இருப்பதே உங்களுடைய தலையாய கடமை என்று இந்த பீத்தமிழினூடாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் இவர்கள் எங்களுடைய தேசியம், தலைமை, எங்களுடைய இறைமை, மக்கள் போன்ற விடயத்தை வந்து கேவலப்படுத்தி வரலாற்றை மடமாத்த வந்த துரோகிகள். நாங்கள் ஒரு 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 மனிதன் துரோகம் செய்துட்டான், சரி, சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏதோ ஒரு காலத்தில் அப்படி இருந்தது. அப்போ அதை புரிஞ்சு கொண்டு அடுத்த காலப்பகுதியிலேயாவது திருந்தி இறுதி காலத்திலேயாவது மக்களுக்கு நல்லதை செய்ய வேணும். இது மீள மீள இந்த கருணாண்டவரும் பிள்ளையாண்டவரும் மீள மீள திருப்பி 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 கிழக்கு மக்களை உணர்ச்சி வசப்பட வச்சு வடக்கில் இருந்த மக்களால் தலைவர்களால் கிழக்கு மக்கள் ஒதுக்கப்பட புதிய கதைகளை சொல்லி கொண்டிருக்கிறார். சரி, இப்போ என்னத்துக்கு இவர்கள் வெல்ல மாட்டார்கள், இவர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்ற விடயத்தை நான் பேச வருகிறேன் என்று சொன்னால், நான் வாக்களிக்கக்கூடாது என்று வாக்களியுங்கள் என்று சொன்னாலும் வாக்களிக்க மாட்டார் கிழக்கு மக்கள். ஏனென்றால் பிள்ளையானவர்கள் இந்த தேவாலய குண்டு வெடிப்புடன் தொடர்புடையவர் என்பது நான் சொல்லவில்லை, எல்லா ஊடகங்களிலும் வெளிவந்தது. அந்த அடிப்படையிலே கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய தூய்மையான கிறிஸ்தவ மக்கள் யாருமே பிள்ளையானுக்கு வாக்களிக்க மாட்டார்கள், சரிதானே? ஆகவே அந்த அவ்வளவு வாக்கும் வந்து பிள்ளையானுக்கு வர வேண்டிய வாக்கு ஏனைய தமிழரசு கட்சிக்கோ அல்லது சைக்கிள் சின்னத்துக்கோ செல்ல வாய்ப்பு உள்ளது. அதே சமயத்தில் இந்த கருணாம்மான் அவர்கள் எல்லா இடங்களிலும் சாதாரணமான ஒரு செவ்வியாக ஒரு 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 யூடியூப் சேனலாக இருக்கலாம், ஒரு ஃபேஸ்புக்காக இருக்கலாம், சாதாரண செவ்வியில் கூட எல்லா இடங்களிலும் கூட இஸ்லாமிய மக்களில் மனதை நோகடிக்கக்கூடிய அளவில் ஒரு வன்மத்தை விதைக்கக்கூடிய அளவில் அவன் இவன் என்று சொல்லி ஒருமையில் ஒரு நாகரிகம் இல்லாமல் சொல்லுவாங்க, காட்டுக்கூட்டம் காட்டான்கள் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி இஸ்லாமிய மக்களை பற்றி நீங்கள் கடந்த கருணாண்ட பேச்சு எடுத்து பாருங்க. அப்படித்தான் எல்லா இடத்திலும் இஸ்லாமியர்கள் அடிப்பன் வெட்டுவன் குத்துவன் குதறுவன் என்று சொல்லி ஒரு காட்டுமிராண்டித்தனமா தன்னுடைய பேச்சை செயற்பாடை வெளிப்படுத்தினதால இஸ்லாமிய சமயத்தவர்கள் முஸ்லீம் சமயத்தவர்கள் இனத்தவர்கள் யாருமே கருணாக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஆகவே இந்த இடத்துல கத்தோலிக்கர்கள் பிள்ளையாருக்கு வாக்களிக்க மாட்டார்கள், கருணா அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். கருணா அவர்களுக்கு இஸ்லாமியர் வாக்களிக்காட்டி கத்தோலிக்கர் வாக்களிப்பார் என்று நாங்கள் எடுத்தால், கருணா அவர்கள் கத்தோலிக்கத்துக்கு எதிரான பிள்ளையாருடன் சேர்ந்தால் அந்த ஆத்திரத்திலே கருணாவுக்கும் பிள்ளையாருக்கும் கத்தோலிக்கர்கள் வாக்களிக்க மாட்டார்கள். பிள்ளையாருக்கு இஸ்லாமியர் வாக்களிப்பார் என்று பார்த்தால் இந்த பிள்ளையார் என்றவர்கள் இஸ்லாமியருக்கு எதிரான கருணாவுடன் இணைஞ்சதால இஸ்லாமியர்கள் பிள்ளையாருக்கும் கருணாவுக்கும் வாக்களிக்க மாட்டார்கள். எனவே இந்த இடத்திலே வந்து பெருமளவான இஸ்லாமிய தமிழ் மக்கள் இவர்களை ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. சரி, அடுத்ததாக நாங்கள் பார்த்தால் சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் தமிழ் மக்களாக இருக்கக்கூடிய ஏனையவர்களை எடுத்து பார்த்தால் கடந்த காலங்களிலே இவர்கள் எந்த விதமான சமய தமிழ் பண்பாடு சார்ந்த கட்டுமானங்களுக்கு எந்த விதமான அபிவிருத்திகளையும் செய்யவில்லை. இன்றும் பண்பாட்டு அழிப்பு, அதாவது வரலாற்று அழிப்பு என்பது ஒரு பண்பாட்டு அழிப்புக்குள் அடங்கும். அந்த பண்பாட்டு அழிப்பு என்பது இன அழிப்பினுடைய ஒரு வகையாகத்தான் கொள்ளப்படும். ஆகவே வரலாற்று அழிப்பினூடாக பண்பாட்டு அழிப்பு, பண்பாட்டு அழிப்புடாக இன அழிப்பை செய்து கொண்டிருப்பதாலே இங்கே இனம், சமயம், மொழி சார்ந்து நேசிக்கக்கூடிய சைவ சமயத்தவர்களும் பிள்ளையானுக்கும் கருணாக்கும் வாக்களிக்க வாய்ப்பில்லை. எனவே மூன்று சமயத்தில் பல் சமயம் பல்லினத்தவர்களாக இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்து மக்கள் இந்த துரோகி ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் ரெண்டு பேருக்கும் வாக்களிக்க வாய்ப்பு இல்லை. இவர்கள் தங்களுடைய இறுதி காலம் வரை தேசிய தலைவரையும் வடக்கில் உள்ள தமிழ் தலைமைகளையும் வந்து தவறாக கதைச்சு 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 தங்களுடைய மனநோயை வெளிப்படுத்தி இறுதியிலே இவர்கள் தங்களோட வாழ்க்கையை வந்து சூனியமாக்கப் போகிறார்கள் என்பதே உண்மை. கருணா அவர்கள் பிரிந்த காலப்பகுதியிலே கருணா வந்து பிரிந்தமைக்கு ஒரு என்ன ஒரு காரணம் என்று சொன்னால், தேசிய தலைவர் அவர்கள் கருணாவை நம்பி கிழக்க நீதாண்டாப்பா உண்ட எல்லாம் உண்ட பொறுப்பில் என்று விட்டார். அப்போ இது அம்மானவர்கள் அதுக்கு பின்னால் உள்ளவர்கள் எல்லாரும் வந்து இந்த கருணாண்டவன் கள்ளன் என்று சொல்லி கடிதங்கள் நிறைய வந்திருக்குது, அறிக்கைகள் வந்திருக்குது என்று பல சந்தர்ப்பங்கள் சொன்ன பொழுதும் தலைவர் அதை நம்பில்லை. இரண்டாவது தலைவர் வந்து ஒரு நாளும் சாதி மத இன வேறுபாடு பிரதேச வேறுபாடுகள் பார்க்கறதில்லை. நீ இப்படிதான் நாளைக்கு என்ன பிள்ளை சொல்லக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு கருணாவை நம்புறேன் என்று சொல்லி தலைவர் அவருக்கு இறுதி வரை இருந்தார். அப்படியான தலைவரை இவன் கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிறார். இவர் வந்து கிழக்கு மாகாணத்தில் ஆரம்பத்தில் வந்து அடிப்படை அரசியல் சித்தாந்தம் இல்லாத ஏழை எளிய மக்கள்கிட்ட போய் நான் தான் தலைவர் என்ற ஒரு பெரிய போதனையை செய்து கடைசியில் அதிலிருந்து இவர் சைவராகி ஓடின வரலாறுகள் இருக்கிறது. ஏன் இவருடைய பேரில் ஒரு டின் மீன் டின் கம்பெனி ஒன்று மலேசியாவில் பதிவாகி இருக்கிறது. அது வந்து இவற்றை பொறுப்பில் வந்து தலைவர் நம்பி கொடுத்தது. இன்றைக்கு அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிருக்கிறார். அதை விட எத்தனையோ விதமான விடயங்கள் இருக்குது. ஒரு போராளியின் தோலை உரித்து அடித்து சித்திர செய்து கொன்று போட்டு அவருக்கு வந்து வணக்கம் செலுத்தீர்கள். பிறகு இப்படியான கேடுகட்டவர்கள் உயிரோடு இருக்கிறது உண்மையொரு அதிசயம்தான். தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் மறுபடியும் தர்மம் வெல்லும் என்று சொல்வது சில வேளையில பொய்யோ ஒன்று எனக்கு கூட அந்த சந்தேகம் வருகிறது. ஏண்டா இந்த மாதிரி வரலாற்று அழிப்பு, துரோக அழிப்பு, இன அழிப்பு எல்லாம் செய்தவங்க எல்லாம் இந்த மாதிரி பில்டப் விட்டு கொண்டு இருக்கிறது எனக்கு உண்மையா அது நீதி என்ற ஒன்று உலகத்தில் இருக்கா, தர்மம் ஒன்று இருக்கான்னு எனக்கு யோசிக்க வைக்கிறது. பாருங்க என்னடா இவர் ரெண்டு பேரும் திருப்பி அரசியலுக்கு வாரது கூட பிள்ளைகிட்ட நான் சொல்ல மாட்டேன், அது அதை வேண்டிய பிரச்சனை. ஏன்னா இங்கே கொலகார டக்ளஸுக்கு வடக்கில் எவ்வளோ போட்ட மாதிரி சில வேளையில அங்கேயும் கொஞ்சம் கூட்டம் இருக்கலாம், அல்லது கள்ள வேலையும் செய்வாங்க, அது வேற. ஆனால் மறுபடியும் மறுபடியும் ஏன்னா ஒரு உலகத்தில் மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றம் இறந்தவனை திருப்பி திருப்பி உயிரை கொடுத்து எழுப்பி எழுப்பி திருப்பி திருப்பி அடித்து கொள்றது, திருப்பி திருப்பி கொள்றது, அப்படியான ஒரு இனமாக இந்த தமிழினம் போயிடுது. அப்போ தேசிய தலைவர் அவர்கள் நான் சொன்னதை கேட்க நீ சொல்றதேன் அவர் கேட்கணும், அவர் சொல்றதான் நீ கேட்க வேணும். ஏனென்றால் நாங்கள் ஒரு சத்தியப்பிரமாணமோடு ஒரு அமைப்புக்குள்ள போகும் பொழுது ஒரு கேப்டன் என்றவர் யார், ஒரு தலைவர் லீடர் என்றவர் யார், அவருக்குள்ளே தான் நாங்கள் இதண்டோணும், சரிதானே? அப்ப நீ சொல்றதே நான் அவர்கிட்ட கேட்கணும், நீ யார்? நீங்கள் இன்றைய கூகுளில் போய் அடிச்சு பார்த்து தெரியும். இந்த கருணாண்டவர் சின்ன வயசுல தலைவர் தூக்கி வச்சுக்கிற படங்கள் எல்லாம் கூகுளில் இருக்குது, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அப்போ அப்படி ஒரு சாப்பாடு வந்து வளர்த்தவருக்கு இப்படி துரோகம் செய்து போட்டு இன்றைக்கு ஒரு ஒரு இளம் வயதில் தவறு விடலாம். இந்த நீங்கள் இவ்வளோ ஒரு வயசு போன ஒரு ஆளை இப்படி கேவலப்படுத்தி கொண்டு ஒரு இனத்தை விற்று கொண்டிருக்கிற நீ உன்னுடைய அழிவை நீ வெகு விரைவில் சந்திப்பாய். ஆகவே அன்பு தமிழ் சொந்தங்களே, வருகின்ற தேர்தலிலே இந்த மாதிரி தமிழ் மக்களை உடைச்சி சின்னாபின்னப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி குற்றவாளிகளை எல்லாம் நடமாட விட்டு கூத்து பார்க்கிற ஒரு கட்சியாக இன்று தேசிய கட்சிகள் வளர்ந்திருக்கின்றது. இங்கே எல்லாருமே ஒரே மாதிரி தான். பசுத்தோல் போற்றிய புலி என்று சொல்வார்கள், கழுத புலி என்று சொல்வார்கள், கோவர் கழுதை என்று சொல்வார்கள், எல்லோருமே அப்படித்தான். நீங்கள் சுத்தமான சிங்கள தேசிய கட்சி தமிழ் மக்களுக்கு நல்லது தரும் என்று ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்திருந்தால் இன்றைக்கு வந்து இந்த சர்வதேச குற்ற விசாரணைக்கு இணங்கி இருப்பார், அல்லது உள்ளூர் விசாரணையில கூட கருணாவை கூப்பிட்டுருக்க வேணும். ஏன்னா கருணா வந்து தமிழ் மக்களுக்கு எதிரான மட்டும் இல்லை, எத்தனையோ சிங்களவர்களை கொண்டு இருக்கிறார், சரிதானே? எத்தனையோ பள்ளிவாசல்களை போய் கொலைகளை செய்திருக்கிறார். ஆனால் அவர் சுதந்திரமாக நடமாடுகின்றார், சரிதானே? இஸ்லாமியர்கள் அடிப்பன் கிடிப்பன் என்று சொன்னவர் சுதந்திரம் நடமாடுகின்றார். இன்றைக்கு Archchuna வை நாங்கள் சரியென்று சொல்லவில்லை, எல்லாம் சரியென்று நான் சொல்லவில்லையே. ஒரு சில தவறுகள், சில தவறான கதைகள் வச்சு சில என்றார். அவர் parliament த்தில் பேச முடியாது, அவர் அவருடைய கட்சியிலிருந்து கனவேர் திட்டமிட்டு மறுதளிக்கப்படுகிறார். ஆனால் இத்தனை கொலைகளை செய்து இத்தனை இன வன்முறைகளை உருவாக்கி முஸ்லீம்களை அடிப்பவன், முஸ்லீம்களையும் தமிழ் மக்களையும் ஒற்றுமையை சீர்குலைச்ச கருணா சுதந்திரம் அரசியல் செய்ய முடியுது. அதே மாதிரி பிள்ளையார் சுதந்திரமாக அரசியல் செய்ய முடியுது என்றால் இது என்ன ஜனநாயகமா இது? அன்பு தமிழ் சொந்தங்களே, புரிந்து கொள்ளுங்கள். இந்த தெளிவாக்கத்தை புரிந்து கொண்டு நீங்கள் அடுத்த அரசியல் நகர்வுகளை சரியாக முன்னெடுங்கள், சரிதானே? ஒரு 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 தமிழ் பெயர் கூட வைக்கில்லாத, ஒரு தமிழறிவில்லாத, சிந்தனை இல்லாத இவர்கள் எல்லாம் தொடர்ந்து அரசியல் இருந்தால் தமிழர்கள் அழிந்து போவார்கள். புதியவர்கள் கிளர்ந்தெழுந்து வாருங்கள். கனவான் என்ற என்னுடைய பெயரை களவெடுத்து அவர்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியல் செய்கிறார்கள். பாப்போம் எங்கே இதுவரை போகுது என்று. வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.